Hi guys, Tirupati Tiruvannamalai வழியாக ஒரு நியூ ரூட்டில் ஒரு நியூ ட்ரெயின் வரப்போகுது. மயிலாடுதுறை டு சேலம் டெமோ எக்ஸ்பிரஸோட டைமிங்கை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பேரளம் டு காரைக்கால் நியூ ரயில்வே லைனில் கூட்ஸ் ட்ரெயின் ரன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எஸ்எம்பிடி கட்ராலேருந்து ஸ்ரீநகர் வரைக்கும் நியூவாக கம்ப்ளீட் பண்ண இந்த நியூ ரயில்வே லைனை பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி திறந்து வைக்க போகிறாரு. இது எல்லாத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹைதராபாத்தில் இருக்க சார்லப்பள்ளியிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் ஒரு நியூ ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க. இந்த ட்ரெயின் முன்னாடி செகந்திராபாத்லேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் ரன் ஆச்சு. இப்போ வந்து அதோட டெர்மினலை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. செகந்திராபாத்லேருந்து சார்லப்பள்ளிக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எதனால் இந்த டெர்மினல் சேஞ்சுனா, இதோட ரேக் ஷேரிங்கான தானாபூர் டு செகந்திராபாத் ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸ் வந்து இப்போ செகந்திராபாத்லேருந்து சார்லப்பள்ளிக்கு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதனால் இந்த ட்ரெயினையுமே செகந்திராபாத்லேருந்து சார்லப்பள்ளிக்கு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. டெர்மினலை சேஞ்ச் பண்ணதோட ரூட்டையுமே சேர்த்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. முன்னாடி இந்த ட்ரெயின் செகந்திராபாத்லேருந்து நல்கொண்டா, கூடூர், சென்னை எக்மோர், தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருப்பாதிரிப்புலியூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை வழியாக ராமேஸ்வரத்துக்கு ஆப்ரேட் ஆச்சு. அந்த ட்ரெயினை இப்போ சார்லப்பள்ளிக்கு சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா கூடூர்லேருந்து விழுப்புரம் வரைக்கும் ஒரு சின்ன சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க. இனிமேல் இந்த ட்ரெயின் சென்னையை டச் பண்ணாது. அதுக்கு பதிலாக கூடூர்லேருந்து ரேணிகுண்டா, திருப்பதி, சித்தூர், காட்பாடி, திருவண்ணாமலை வழியாக விழுப்புரம் வரப்போகுது. இதனால் திருப்பதி திருவண்ணாமலை போகிறதுக்கு திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி, காரைக்குடியிலேருந்து ஒரு நியூ டைரக்ட் ட்ரெயின் கிடச்சிருக்கு. இந்த ட்ரெயினை இந்த டிஃப்ரெண்ட்டான நியூ ரூட்டில் விட்டதுனால எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட இந்த ட்ரெயினோட டிமாண்டும் ரொம்ப அதிகமாகும். திருப்பதி ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் மாதிரி இதையுமே ட்ரை வீக்லேயே விட்டாங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இது ஃப்யூச்சரில் அது மாதிரி தான் மாறப்போகுதுன்னு நினைக்கிறேன். Train number 07695 Charlapalli to Rameswaram special express. இந்த ட்ரெயின் ஜூன் 11லேருந்து 25 வரைக்கும் ரன் ஆகும். 07696 Rameswaram to Charlapalli special express. இந்த ட்ரெயின் ஜூன் 13லேருந்து 27 வரைக்கும் ரன் ஆகும். Charlapalli to Rameswaram special express சார்லப்பள்ளியிலேருந்து ஒவ்வொரு வெட்னஸ்டேவும் ஈவினிங் 4:45 கிளம்பும். அடுத்த நாள் நைட்டு 11:55க்கு ராமேஸ்வரம் வந்து ரீச் ஆகும். இந்த ட்ரெயின் சார்லப்பள்ளியிலேருந்து ஈவினிங் 4:45 கிளம்பி நல்கொண்டாக்கு 6:38க்கு வந்து 40 கிளம்பும். குண்டூருக்கு 10:45க்கு வந்து 11 மணிக்கு கிளம்பி தெனாலிக்கு 11:40க்கு வந்து 42 கிளம்பி நெல்லூருக்கு 2:43க்கு வந்து 2:45 கிளம்பி கூடூருக்கு 4:13க்கு வந்து 15 கிளம்பி ரேணிகுண்டாக்கு 6:30க்கு வந்து 6:40 கிளம்பி திருப்பதிக்கு 7:05க்கு வந்து 7:10 கிளம்பி சித்தூருக்கு 8:58க்கு வந்து 9 மணி கிளம்பி காட்பாடிக்கு 10:50க்கு வந்து 11 மணி கிளம்பி திருவண்ணாமலைக்கு 12:26க்கு வந்து 28 கிளம்பி விழுப்புரத்துக்கு 1:45க்கு வந்து 1:50 கிளம்பி ராமேஸ்வரத்துக்கு 11:55க்கு போய் ரீச் ஆகும். அடுத்து train number 07696 Rameswaram to Charlapalli special express. இந்த ட்ரெயினை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 9:10க்கு ராமேஸ்வரத்துலேருந்து எடுப்பாங்க.
இந்த ட்ரெயின் விழுப்புரத்துக்கு 7:45க்கு வந்து 7:50 கிளம்பி, திருவண்ணாமலைக்கு 9:10க்கு வந்து 9:12 கிளம்பி, காட்பாடிக்கு 11:05க்கு வந்து 11:15 கிளம்பி, சித்தூருக்கு 12:03க்கு வந்து 12:05 கிளம்பி, திருப்பதிக்கு 2:25க்கு வந்து 2:30 கிளம்பி, ரேணிகுண்டாக்கு 3:20க்கு வந்து 3:30 கிளம்பி, கூடூருக்கு 6:03க்கு வந்து 6:05 கிளம்பி, நெல்லூருக்கு 6:38க்கு வந்து 6:40 கிளம்பி, குண்டூருக்கு 10:50க்கு வந்து 11 மணி கிளம்பி, நல்கொண்டாக்கு 1:58க்கு வந்து 2 மணி கிளம்பி, லாஸ்ட்டாக அதோட டெஸ்டினேஷனான சார்லப்பள்ளிக்கு அடுத்த நாள் சாயந்தரம் 5:45க்கு போய் ரீச் ஆகும். இதுதாங்க இந்த ட்ரெயினோட நியூ டைமிங்ஸ். எங்கெங்கெல்லாம் சேஞ்சஸ் இருக்கோ அது மட்டும் தான் சொன்னேன். மற்ற இடத்துலலாம் சேஞ்சஸ் இல்லை, அதே டைமிங்ஸ் தான். அடுத்து இந்த ட்ரெயினோட கோச் காம்போசிஷன் பார்க்கலாம். இன்ஜினுக்கு அப்புறம் ஒரு எஸ்எல்ஆர்டி, 2 ஜென்ரல், ஒரு ஃபஸ்ட் ஏசி, 2 செகண்ட் ஏசி, 6 third AC, 8 sleeper, அதுக்கு நடுவில் ஒரு பேண்ட்ரி காரு, 2 அன்ரிசர்வ்டு, ஒரு எஸ்எல்ஆர்டி. இதுதாங்க இந்த ட்ரெயினோட கோச் காம்போசிஷன். இது வந்து சார்லப்பள்ளி டு ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸோட கோச் காம்போசிஷன். ராமேஸ்வரம் டு சார்லப்பள்ளி அப்படியே ரிவர்ஸாக இருக்கும். இந்த ட்ரெயினோட ப்ரைமரி மெயின்டெனன்ஸ் சார்லப்பள்ளியில் நடக்க போகுது. செகண்டரி மெயின்டெனன்ஸ் ராமேஸ்வரத்தில் நடக்க போகுது. இந்த ட்ரெயின் தான் நம்மளோட திருவாரூர் காரைக்குடி லைனில் 24 கோச்சஸோட ரன் பண்ண போகிற ஃபஸ்ட்டு ட்ரெயின். 24 கோச்சஸோட ரன் பண்ண போகிறதுனால அறந்தாங்கி, பேராவூரணி, அதிராம்பட்டினம் இந்த 3 ஸ்டேஷன்லேயும் ட்ரெயின் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே பிளாட்ஃபார்முக்கு வெளியே போயிடும். கொஞ்சம் ட்ரெயின் வெளியே போயிடும், ஒரு 2-3 கோச்சஸ் வெளியே போயிடும். இதனால் இந்த 3 ஊர்லேயுமே ட்ரெயினில் ஏறுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், ஸ்பெசிஃபிக்காக அன்ரிசர்வ்டு கோச்சஸ். இதனால தான் இந்த ரூட்டில் ரன் ஆகிற மெயினான trains Tambaram to Sengottai, Sengottai to Tambaram, Velankanni to Ernakulam, Ernakulam to Velankanni, அப்புறம் வந்து தாம்பரம் டு ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் டு தாம்பரம். இந்த எல்லா ட்ரெயின்ஸ்லேயுமே 16 கோச்சஸ் தான் இருக்குது. இதனால தான் கோச்சஸ் இன்க்ரீஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. எப்போ அறந்தாங்கி, பேராவூரணி, அதிராம்பட்டினம் இந்த 3 ஊர்லேயும் பிளாட்ஃபார்ம் எக்ஸ்டென்ஷன் ஒர்க் முடியுதோ அப்போ தான் இந்த கோச்சஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. விழுப்புரம் டு ராமேஸ்வரம் ஸ்பெஷல் ட்ரெயினை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆப்ரேஷனல் பேசிஸில் தான் இந்த மந்த் வரைக்கும் ஃபுல்லாக கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கூட ரிட்டர்ன் வந்தாலும் வரலாம், இல்லைனாலும் இல்லை தான். அடுத்து மயிலாடுதுறை டு சேலம் மெமு எக்ஸ்பிரஸோட டைமிங்ஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த டைமிங் சேஞ்ச் வந்து தஞ்சாவூர்லேருந்து திருச்சிராப்பள்ளிக்கு முன்னாடி உள்ள பொன்மலை வரைக்கும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. Train number 16811 Mayiladuthurai to Salem unreserved MEMU express. இந்த ட்ரெயினை டெய்லியும் காலையில் 6 மணிக்கு மயிலாடுதுறை ஜங்ஷன்லேருந்து எடுப்பாங்க. மத்தியானம் 1:45க்கு சேலம் போய் ரீச் ஆகும். இந்த ட்ரெயின் 8 மணிக்கு தஞ்சாவூர்லேருந்து கிளம்பி 9:30க்கு தான் திருச்சி போய் ரீச் ஆச்சு. ஒரு அரை மணி நேரம் ஸ்லாக் டைம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அந்த ஸ்லாக் டைமை குறைக்கிற விதமாக தான் அந்த டைமிங் சேஞ்சை கொண்டு வந்திருக்காங்க. மயிலாடுதுறையிலேருந்து 6 மணிக்கு கிளம்புற அந்த ட்ரெயின் தஞ்சாவூருக்கு 7:48க்கு வந்து 7:50 கிளம்பி, ஆலக்குடிக்கு 8:01க்கு வந்து 8:02 கிளம்பி, பூதலூருக்கு 8:09க்கு வந்து 8:10 கிளம்பி, அயனாபுரத்துக்கு 8:15க்கு வந்து 16 கிளம்பி, சோழகம்பட்டிக்கு 8:21க்கு வந்து 8:22 கிளம்பி, தொண்டமான்பட்டிக்கு 8:28க்கு வந்து 29 கிளம்பி, திருவெறும்பூருக்கு 8:34க்கு வந்து 35 கிளம்பி, மஞ்சட்டிட்டாலுக்கு 8:41க்கு வந்து 42 கிளம்பி, பொன்மலைக்கு 8:47க்கு வந்து 48 கிளம்பி, திருச்சிராப்பள்ளிக்கு 9:30க்கு போய் ரீச் ஆகும். இந்த டைமிங் சேஞ்சினால் இதோட டோட்டல் ட்ராவல் டைமில் அரை மணி நேரம் சேவ் ஆகிருக்குது. பேரளம் டு காரைக்கால் நியூ ரயில்வே லைனில் கூட்ஸ் ட்ரெயின் ரன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஸ்டேஷன் பேரளத்துக்கும் காரைக்காலுக்கும் நடுவில் இருக்க திருநள்ளாறு ஸ்டேஷன். இந்த ஸ்டேஷன் தான் பேரளத்துக்கும் காரைக்காலுக்கும் நடுவில் இருக்க ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டேஷன். இப்போது கூட்ஸ் ட்ரெயின் ரன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ கம்மிங் சூன் பேசஞ்சர் ட்ரெயின்ஸும் இந்த வழியாக ரன் ஆக போகுது. Tambaram to Karaikal express, Mumbai LTT to Karaikal weekly super fast express, இந்த ரெண்டு ட்ரெயினுமே வந்து பேரளம் டு காரைக்கால் லைனில் ரன் பண்ண போகிறாங்க. இனிமேல் திருவாரூர், நாகப்பட்டினம்லாம் போய் சுற்றியெல்லாம் போகாது. பேரளத்துலேருந்து காரைக்காலுக்கு ஸ்ட்ரெயிட்டாக போயிடும். இந்த ரெண்டு ட்ரெயினுக்குமே திருநள்ளாறு ஸ்டேஷன் ஸ்டாப்பிங் வரும். மற்ற ஸ்டேஷன்ஸ் வருமானு தெரில, திருநள்ளாறு கன்ஃபார்மாக வரும். இந்த லைனில் எப்போ பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் ரன் பண்ண போகிறாங்கன்னு ஏதாச்சும் அப்டேட் தெரிஞ்சால் நான் உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணுறேன். எஸ்எம்பிடி கட்ராலேருந்து ஸ்ரீநகர் வரைக்கும் இப்போ நியூவாக கம்ப்ளீட் பண்ண இந்த ரூட்டை நாளைக்கு, அதாவது June 6, 2025 அன்றைக்கி வந்து பிரதமர் நரேந்திர மோடி வந்து திறந்து வைக்க போகிறாரு. அதோட நியூ வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினை இந்த ரூட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. இனிமேல் எஸ்எம்பிடி கட்ராலேருந்து ஸ்ரீநகருக்கு ஜஸ்ட் 3 ஹவர்ஸில் போக முடியும். ஜம்மு தாவிலேருந்து ஸ்ரீநகர் வரைக்கும் ரெண்டு வந்தே பாரத் நாளைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. அதில் first Vande Bharat train number 26401 Jammu Tawi to Srinagar Vande Bharat express. இந்த ட்ரெயினை ஜம்மு தாவிலேருந்து காலையில் 6:20க்கு எடுப்பாங்க. எஸ்எம்பிடி கட்ராக்கு 8:05க்கு வந்து 8:10 கிளம்பும். பனிஹாலுக்கு 9:58க்கு வந்து 10 மணிக்கு கிளம்பும். லாஸ்ட்டாக அதோட டெஸ்டினேஷனான ஸ்ரீநகருக்கு காலையில் 11:10க்கு போய் ரீச் ஆயிரும். அடுத்து train number 26402 Srinagar to Jammu Tawi Vande Bharat express. இந்த ட்ரெயினை ஸ்ரீநகர்லேருந்து மத்தியானம் 2 மணிக்கு எடுப்பாங்க. பனிஹாலுக்கு 3:10க்கு வந்து 3:12 கிளம்பும். எஸ்எம்பிடி கட்ராக்கு 5:05க்கு வந்து 5:10 கிளம்பும். லாஸ்ட்டாக அதோட டெஸ்டினேஷனான ஜம்மு தாவிக்கு ஈவினிங் 6:50க்கு வந்து ரீச் ஆயிரும். இந்த ரெண்டு ட்ரெயினும் தான் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிற ஃபஸ்ட்டு வந்தே பாரத். அடுத்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிற second Vande Bharat train number 26403 Jammu Tawi to Srinagar Vande Bharat express. இந்த ட்ரெயினை ஜம்மு தாவிலேருந்து மத்தியானம் 1:20க்கு எடுப்பாங்க. எஸ்எம்பிடி கட்ராக்கு 2:50க்கு வந்து 2:55 கிளம்பும். பனிஹாலுக்கு 4:42க்கு வந்து 4:44 கிளம்பும். லாஸ்ட்டாக டெஸ்டினேஷனான ஸ்ரீநகருக்கு ஈவினிங் 6 மணிக்கு போய் ரீச் ஆயிரும். அடுத்து train number 26404 Srinagar to Jammu Tawi Vande Bharat express. இந்த ட்ரெயினை ஸ்ரீநகர்லேருந்து காலையில் 8 மணிக்கு எடுப்பாங்க. பனிஹாலுக்கு 9:02க்கு வந்து 9:04 கிளம்பும். எஸ்எம்பிடி கட்ராக்கு 11:05க்கு வந்து 11:10 கிளம்பும். லாஸ்ட்டாக ஜம்மு தாவிக்கு மத்தியானம் 12:40க்கு வந்து ரீச் ஆகும். இந்த பிரிட்ஜு தான் செனாப் பிரிட்ஜுன்னு சொல்கிறாங்க. இதுதான் வேர்ல்டுலேயே ரொம்ப ஹைட்டான ஆர்ச் ரயில்வே பிரிட்ஜுன்னு சொல்கிறாங்க. June 6, 2025, அதாவது நாளைக்கு பிரதமர் நரேந்திர மோடி இந்த பிரிட்ஜையுமே இனாகுரேட் பண்ணி வைப்பார். அதுக்கப்புறம் இந்த வந்தே பாரத் ட்ரெயின்ஸையுமே இனாகுரேட் பண்ணி வைப்பார். இதன் மூலமாக கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் ஃபுல்லாகவே ட்ரெயினில் போக முடியும். அது எப்படி ஸ்ட்ரெயிட்டாக ட்ரெயினில் போக முடியும்னா, கன்னியாகுமரியிலேருந்து எஸ்எம்பிடி கட்ரா வரைக்கும் ரன் ஆகிற ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸில் எஸ்எம்பிடி கட்ரா போயிட்டு எஸ்எம்பிடி கட்ராலேருந்து ஸ்ரீநகருக்கு இப்போ நியூவாக விட போகிற வந்தே பாரத்லேருந்து போக முடியும். Train number 16317 Kanyakumari to SMVT Katra Himsagar express.
இந்த ட்ரெயினை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கன்னியாகுமரியிலேருந்து மத்தியானம் 2:15க்கு எடுப்பாங்க. இந்த ட்ரெயின் திங்கட்கிழமை காலையில் 10:45க்கு எஸ்எம்பிடி கட்ரா போய் ரீச் ஆகுது. இந்த ட்ரெயினில் எஸ்எம்பிடி கட்ரா வரைக்கும் நீங்கள் போயிட்டீங்கன்னா, நான் மூணாவதாக சொன்னேன் இல்லையா ஒரு வந்தே பாரத் 26403 ஜம்மு தாவி டு ஸ்ரீநகர் வந்தே பாரத், அந்த ட்ரெயினை மத்தியானம் 1:20க்கு ஜம்மு தாவிலேருந்து எடுப்பாங்க. அந்த ட்ரெயின் எஸ்எம்பிடி கட்ராக்கு மத்தியானம் 2:50க்கு வந்து ரீச் ஆகும். 2:55 கிளம்பும். நீங்கள் அந்த ட்ரெயினில் போனீங்கன்னா ஸ்ரீநகருக்கு ஈவினிங் 6 மணிக்கு போய் ரீச் ஆகிடலாம். இப்படி தான் நீங்கள் கன்னியாகுமரியிலேருந்து ஸ்ரீநகர் வரைக்கும் ஃபுல்லாக ஒரு 4 டேஸ் ட்ராவல் பண்ணி போய் ரீச் ஆக முடியும். இந்த ரூட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்தது ஸ்ரீநகர்லேருந்து கன்னியாகுமரிக்கு ஒரு டைரக்ட் ட்ரெயின் கிடைக்குமா அப்படின்னு தான் எதிர்பார்த்துருந்தோம். இந்தியன் ரயில்வேஸ் இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சில சேஃப்டி ரீசன்ஸுக்காக ஜம்மு காஷ்மீர்லேருந்து டைரெக்டாக தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு டைரக்ட் ட்ரெயினும் ரன் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இந்தியன் ரயில்வேஸ் முடிவெடுத்ததும் கரெக்டு தாங்க. ஏன்னா காஷ்மீரில் எவ்வளோ ப்ராப்ளமாக இருக்குது, அதனால் டைரெக்டாக ட்ரெயின் விடக்கூடாதுன்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. காஷ்மீருக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள இந்த போர் முடிஞ்சு எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆனதுக்கு அப்புறமா கூட ட்ரெயின் விட சான்ஸ் இருக்குது. ஆனால் அப்படியும் விட மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் ஸ்ரீநகர் போகணுன்னா நம்ம ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ் தான் யூஸ் பண்ணி ஆகணும். தமிழ்நாட்டில் மற்ற பகுதிகளில் உள்ள மக்கள் இந்த ட்ரெயினை எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னா கோயம்புத்தூர் வந்து தான் யூஸ் பண்ணி ஆகணும். அடுத்து ஸ்ரீநகர்லேருந்து ரிட்டன் வரும்போது இந்த ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நான் ரெண்டாவதாக சொன்னேன் இல்லையா, train number 26402 Srinagar to Jammu Tawi Vande Bharat. இந்த ட்ரெயினை ஸ்ரீநகர்லேருந்து மத்தியானம் 2 மணிக்கு எடுப்பாங்க. எஸ்எம்பிடி கட்ராக்கு ஈவினிங் 5:05க்கு வந்து ரீச் ஆகுது. இந்த வந்தே பாரத்தில் நீங்கள் வந்து ஒரு 5 ஹவர்ஸ் 30 மினிட்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் train number 16318 SMBT Katra to Kanyakumari Himsagar express. இந்த ட்ரெயினை ஒவ்வொரு திங்கக்கிழமையும் நைட்டு 10:30க்கு எஸ்எம்பிடி கட்ராலேருந்து எடுப்பாங்க. தேர்ஸ்டே நைட்டு 11:05க்கு கன்னியாகுமரி வந்து ரீச் ஆகுது. இந்த மாதிரி நீங்கள் இந்த ட்ரெயினுக்கு பிளான் பண்ணி வந்துக்கலாம். இந்த ட்ரெயின் எந்த ரூட்டில் ரன் ஆகுதுன்னா எஸ்எம்பிடி கட்ராலேருந்து Jammu Tawi, Jalandhar cantonment junction, New Delhi, Hazrat Nizamuddin, Faridabad, Agra, Gwalior junction, Bhopal junction, Itarsi junction, Nagpur junction, Ballarshah, Warangal, Vijayawada, Tenali, Nellore, Renigunta, Tirupati, Chittoor, Katpadi, Jolarpettai, Salem, Erode, Tiruppur, Coimbatore, Palakkad, Ottapalam, Thrissur, Aluva, Ernakulam town, Kottayam, Thiruvalla, Chengannur, Kayamkulam, Kollam, Thiruvananthapuram central, Nagercoil வழியாக இந்த ட்ரெயின் கன்னியாகுமரி போய் ரீச் ஆகுது. இந்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.